அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதம் அமாவாசையின் போது தர்ப்பணம் கொடுத்த பின் தானம் வழங்கும் முறையை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆடி மாதம் அமாவாசை தானமானது பித்ருக்களுக்கு பல்வேறு தர்ப்பணம் கொடுத்து அதற்கடுத்து தானம் வழங்காமல் இருந்தால் ஆடி அமாவாசையின் போது நாங்கள் கூறும் இந்த ஐந்து தானங்களை மட்டும் நீங்கள் வணங்குங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள ஒரு நபரை அழைத்து அவர்களுக்கு ஒரு கிலோவிலான பாசிப்பருப்பு பயிரை வழங்குங்கள். பிறகு இரண்டாவதாக இரண்டாம் நபருக்கு அரை கிலோ நெய் போன்றவற்றை வழங்குங்கள். அதன் பிறகு மூன்றாவது ஒருவருக்கு கால் கிலோ அளவிலான முந்திரி, பெரிய திராட்சை, ஏலக்காய் போன்றவற்றை மனதார தானம் வழங்குங்கள். அடுத்ததாக நான்காவதாக நபருக்கு ஒரு கிலோ அரிசி போன்றவற்றை அவருக்கு வழங்குங்கள். இறுதியாக ஐந்தாவது நபருக்கு ஒரு கிலோ அளவிலான வெல்லம் போன்றவற்றை நீங்கள் வழங்குங்கள். பொதுவாக இந்த ஐந்து தானங்களை நீங்கள் வழங்கும்போது உங்கள் முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு இறந்தவர்களின் பெயர்களை மனதில் உச்சரித்து, இறைவா, நான் செய்த தவறுகள் அனைத்தையும் என்னை மன்னித்துவிட்டு என்னுடைய முன்னோர்கள் உங்கள் பாதம் அடியில் இருக்கிறார்கள், அவர்களுக்காக பூமியில் நான் இந்த புண்ணியத்தை நான் சேர்க்கிறேன். எனவே இந்த அனைத்து நற்செயல்களின் பலன் அனைத்துமே அவருடைய மக்களுக்கு உரிதாகும். மேலும் அதற்கு ஏற்றார் போல அவரின் உயர்வினை நீங்கள் அவர்களுக்கு அளித்து நீண்ட நாள் நிம்மதியுடன் அவர்களின் ஆன்மா அங்கு இருக்க வேண்டும் என நான் மனதார வேண்டி இந்த ஐந்து தானங்களையும் கடும் வயிற்றில் வாடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு செய்கிறேன். எங்களுக்கு நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் இறைவா என கூற வேண்டும். அதன் பிறகு ஐந்து நபர்களில் இரண்டு பேருக்கு உங்களுக்கு உணவு அளிக்க விருப்பம் இருந்தால் அவர்களுக்கு வயிறார சாப்பிடுவதற்காக ஏற்பாடு செய்யுங்கள். மேலும் கிழிந்த ஆடைகள் உடுத்தி கொண்டிருந்த நபர்கள் யாரேனும் வந்தால் அவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு ஒரு துணியை அளித்து அவர்களுக்கு அழைத்து அந்த புதிய ஆடையை ஏற்பாடு செய்து கொடுங்கள். இந்த நான் அனைத்து செயல்களும் நம் முன்னோர்களுக்கு இந்த செயலின் நற்பயன்கள் அவர்களுக்கு சேரும். எனவே இந்த ஆடி நாளில் தானம் வழங்கும் முறைகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக விளக்கியுள்ளோம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.